ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நான் பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடக்க போகிற Kolkata Knight Riders versus Rajasthan Royals மேட்சை பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இதை பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச் வந்து ஈடன் கார்டன் ஸ்டேடியம் கொல்கத்தாவில் நடக்க போகுது. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஆஃப் the class போட்டியாக இருக்க போகுது. ஸோ ரொம்ப பரபரப்பாக இருக்க போகுது. ஒவ்வொரு பா ஒவ்வொரு பாலும் ரொம்ப பரபரப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமில் வந்து ஜாஸ் பட்லரும் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வினும் களமிறங்கிடுவாங்கன்னு நான் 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 வந்து நம்புகிறேன். ஸோ இதை பற்றி எனக்கு சரியான அப்டேட்ஸ் வந்து கிடைக்கல. ஸோ அதை பற்றின அப்டேட்ஸ் நாளைக்கு தான், இன்றைக்கி நைட்டு ஏழு மணிக்கு மேலே தான் நமக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா கேகேஆரில் பெருசாக மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்பில்லை. ஸோ பிளேயிங் லெவலில் எந்த விதமான சேஞ்ச் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். அதே போல் இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் போட்ட மாதிரி நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.